ஹாய் காய்ஸ், வாங்க இன்றைக்கி வந்து நம்ம ஆப்பிள் அண்டு ஸ்ட்ராபெரி வச்சு ஒரு க்ரம்பிள் பண்ணலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது ஐஸ்கிரீமோடு வச்சு சர்வ் பண்ணிங்கன்னா அப்படியே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு டைமாச்சும் ஆப்பிள் அதிகமாக இருந்தால் இந்த மாதிரி அவன் இருந்தால் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தேவையான பொருட்கள் பார்க்கலாம். பட்டர் எடுத்து வச்சுருக்கேன், ஸ்ட்ராபெரி, நாட்டு சக்கரை, மைதா, ஆப்பிள். ஆப்பிள் நீங்கள் நிறையா இருந்தால் போட்டுக்கலாம். என்கிட்ட இப்போ இந்த டைம் செய்யும்போது ஒன்று தான் இருந்துச்சு. நான் இதோட ஸ்ட்ராபெரி ஆட் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் ஆப்பிள் நிறையா இருந்தால் ஆப்பிள் ஒரு 2 இல்லை 3 கூட ஆட் குவான்டிட்டி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா சீவி எடுத்துகிட்டு தோல்லாம் நீக்கிட்டு அந்த நடுவில் இருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா நீட் நீட்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா நீட் நீட்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஸ்ட்ராபெரியும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து கொஞ்சமாக டாப்பிங்ஸ் வச்சுட்டு மீதி எல்லாத்தையும் இதுக்கு ஆட் பண்ண போகிறேன். சைட் பை சைடாக பட்டை இருக்குல்ல நம்மக்கிட்ட நார்மலாக அந்த தாளிக்கிறதுக்கு போடுவோம், அதை வந்து மிக்சியில் அரைச்சி வச்சுக்கோங்க. இதுதான் பட்டை பவுட்ருன்னு சொல்லுவாங்க, சின்னமன் சொல்லுவாங்க. இதை வந்து போட்டிங்கன்னா ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் ஒரு பவுல் எடுத்துக்கிட்டேன். பவுலில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஆப்பிள்லாம் போட்டுக்கலாம். ஆப்பிளோடைய ஸ்ட்ராபெரி இருக்குது போட்டுக்கிறேன். இதோடைய நாட்டு சக்கரை உங்களுக்கு எவ்வளோ ஸ்வீட்னஸ் தகுந்த மாதிரி நம்ம ஒரு 3 டேபிள் பெருசில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். 3 டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதோடய அந்த பட்டை பவுட்ரு கொஞ்சமாக போட்டுக்கலாம். நான் வந்து கொஞ்சம் அரைச்சி வச்சுக்க எக்ஸ்ட்ரா அரைச்சி வச்சுக்கிறேன். நீங்கள் சும்மா ஒரு டேபிள் ஸ்பூன் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். அந்த ஃப்ளேவர் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், இது மிக்ஸ் பண்ணி நல்லா எடுத்து வச்சுருங்க ஒரு ஓரம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நெக்ஸ்ட் இன்னொரு பவுலில் நான் வந்து மைதா வந்து ஒரு கப்பு போட்டுக்கிறேன். நீங்கள் கொஞ்சமாகவே செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். அதே மாதிரி பட்டர் இதுக்கு அதிகமாக தேவைப்படும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பட்டர் போட்டு ரூம் டெம்பரேச்சர் இருக்க பட்டர் எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு பிணையிறதுக்கு. இப்போ மைதா மாவோடையே இந்த பட்டரை வந்து நல்லா பிணைஞ்சிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் மறுபடியும் அகைன் அகைன் போட்டு நல்லா இந்த உதிரு உதிராக வரணும். இந்த புட்டு கன்சிஸ்டன்சிக்கு உதிரு உதிராக வரணும். அந்த அளவுக்கு நீங்கள் பட்டர் போட்டு பிணைஞ்சிட்ருக்கணும். பிணைஞ்சி எடுத்திங்கன்னா நல்லா உதிரு உதிராக வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம மீதி பொருட்கள்லாம் ஆட் பண்ணலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு போட்டு நல்லா உதிரு உதிராக அந்த பிணையுங்க. இந்த பட்டர் போட்டு போட்டு போட்டு. இப்போ தேவையான பொருட்கள்லாம் பார்க்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிட்டேன். ரொம்ப வேண்டாம், ஸ்வீட்ஸ் தானே செய்ய போகிறோம். ஸோ கொஞ்சமாக ஸ்வீட்னஸ்க்காக கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வந்துச்சு உதிரு உதிராக. நீங்கள் இன்னுமே பட்டர் போட்டு பிணைங்களாம் பிணைஞ்சிக்கலாம். இப்போ இதோடய பாருங்கள், நான் நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கிறேன். இதுலேயும் சுகர் டேஸ்ட் வேணும். ஸோ நீங்கள் ஒயிட் சுகர் இருந்தாலும் போட்டுக்கலாம், இல்லைனா ப்ரௌன் சுகர் இருந்தாலும் போட்டுக்கலாம். ஸோ நான் இப்போ வந்து ப்ரௌன் சுகர் தான் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஸ்வீட்னஸ் தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நான் பசங்களுக்கு செய்கிறனால கம்மியாக ஸ்வீட்னஸ் போட்டிருக்கேன். நீங்கள் இன்னும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், அவ்வளோதான், அசம்பிள் பண்ணிடலாம். மாவு ரெடி ஆகிடுச்சு, இந்த ஆப்பிள் இதுவும் ரெடி ஆகிடுச்சு. க்ரம்பிளுக்கு தேவையானதெல்லாம் இப்போ அசம்பிள் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து பாருங்கள், பேக்கிங் பண்ணுற ட்ரே எடுத்திருக்கேன். அதாவது ப்ரெட் பேக் பண்ணுற ட்ரே எடுத்திருக்கேன். ஸோ இதில் வந்து இல்லை நீங்கள் நார்மல் ட்ரே எது இருந்தாலும் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், அதில் ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட் லேயர் வந்து ஆப்பிள் அண்டு ஸ்ட்ராபெரி போட்டுக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம இந்த ஃபில்லிங் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, ஸோ அதையும் அடுத்த லேயர் போட்டுக்கலாம்.
இப்போ ஒரு லேயர் இது, ஒரு லேயர் அதுன்னு போட்டுக்கலாம். மறுபடியும் பாருங்கள், எகெயின் வந்து மறுபடியும் இந்த லேயர் போட்டுக்கலாம். ஆப்பிள் அண்ட் ஸ்ட்ராபெரி போட்டு வச்சுருக்கோம், அந்த லேயர் போட்டுக்கலாம். இது ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக திரும்ப திரும்ப செய்வீங்க. டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். மறுபடியும் அகெயின் பாருங்கள், இது போட்டு அடுத்து அதே லேயர் மறுபடியும் அடுத்து வந்து க்ரம்பிள் போட்டுக்கலாம். அந்த மைதா மாவோட இதுதான் க்ரம்பிள் சொல்லுவோம். இப்போ பாருங்கன்னா ஸ்ட்ராபெரி மேலே கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன், அதை கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். இப்போ வந்து 180 டிகிரி செல்சியஸில் நான் ஒரு 20 மினிட்ஸ் இல்லைனா ஒரு 25 மினிட்ஸ் பேக் பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடும். ஆப்பிள் ஸ்ட்ராபெரி க்ரம்பிள் ரெடி ஆகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஐஸ்கிரீமோடு சர்வ் பண்ணுங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவோ இல்லை டெசர்ட்டாகவோ சர்வ் பண்ணலாம். அவ்வளோதான் பாருங்கள், அழகாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நீங்கள் அவ்வளோதான் எடுத்து சர்வ் பண்ண வேண்டியது தான். ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் எடுத்து சர்வ் பண்ணி காட்டுறேன். அந்த ஆப்பிள்லாம் வெந்து அந்த சின்னமன் பவுடரோட டேஸ்ட் அப்படியே சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு எப்படி சர்வ் பண்ணி காட்டுறேன். அவ்வளோதான், ஒரு பவுலில் சர்வ் பண்ணிவிட்டு இதோட ஐஸ்கிரீம் போட்டு சர்வ் பண்ணிங்கன்னா அப்படியே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். Thank you. இது வந்து ஹோம்மேட்ஸ் ஐஸ்கிரீம், வீட்டிலே பண்ண ஐஸ்கிரீம். ஸோ நீங்கள் எனி ஐஸ்கிரீம் இருந்தாலும் இல்லைன்னா நீங்கள் வெண்ணிலாவே மெயினாக வாங்கிக்கோங்க. வெண்ணிலாவுக்கு தான் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், ட்ரை பண்ணுங்கள். Thank you.